மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சேலம் மேட்டூர் அணையை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பின்னர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அரசு விழாவில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்களை வழங்கிய அவர் மேலும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கும் இடத்திற்கு நேரில் சென்று அவர்களுடன் உரையாடினார். தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லாத வகையில் சேலம் மாவட்டத்தில் அதிக அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் அளித்ததற்கு மாற்றுத்திறனாளிகள் நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறார் என்றும் அவருக்கு என்றென்றும் நன்றியுடன் இருப்போம் என்றும் மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்தனர்.
வெட்டினரி காலேஜில் வந்து படிக்கிற செகண்ட் இயரு. டெய்லி வந்து அம்மா தான் கூட்டு போயிட்டு வந்து கூட்டு வந்து விடுவாங்க. இப்போ வண்டி வந்து நான் போன வருஷம் எழுதி கொடுத்தேன், இந்த வருஷம் வந்துருச்சு. வண்டி வ கிடைக்கும்னு நான் வந்து எதிர்பார்க்கல. வண்டி வந்ததுனால எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஏன்னா நான் என் தேவையை நானே பூர்த்தி செஞ்சுக்குவேன். இந்த வண்டியை கொடுத்து எனக்கு உதவி செஞ்ச முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்துட்டு கூலி வேலை தான், ஒன்றும் பெருசாக வேலைக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. விவசாய கூலி மாதிரி போவோங்க. அதில் வந்து எனக்கு போக்குவரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்ததுங்க. ஐயா இப்போ வண்டி கொடுக்குறனால, முதலமைச்சர் கொடுக்குறனால எங்களுக்கு போக்குவரத்துக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் இருக்குது. இது மாதிரி வண்டி எங்களால் வாங்க முடியாது, எங்கள் சக்திக்கு மீறியது இது. ரொம்ப நன்றி அவருக்கு, ரொம்ப நன்றி நன்றி.
வண்டி இல்லாத நான் வந்து எங்கள் அண்ணா, எங்கள் தம்பி, எங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு தான் நான் வெளியே போகணும் வரணும். இப்போ எனக்கு கொடுத்து ரொம்ப சந்தோஷங்க சார். இது ஒன்றரை லட்ச ரூபா வண்டி ஆகும், எங்களால் வாங்க முடியாது. எங்களோட நாங்கள் கூலி தொழில் தான், நாங்கள் வாங்க முடியாது. இப்போ எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்றதுக்கு, நாங்கள் வெளியில் போகிறதுக்கு வரதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க சார். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல, எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.